ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். இந்த முயற்சியிலே நாளைக்கு பாருங்க, தை அமாவாசை. அமாவாசை சாதாரணமான விஷயம் இல்லை. அமாவாசையில் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் வந்து நம்மை வந்து பார்ப்பார்கள் அப்படிங்கிறது ஐதீகம் நம்ம இந்துக்களுக்கு இருக்குது. இந்த அமாவாசை நேரத்தில் தான் இயற்கையினுடைய சக்திகள் எல்லாம் கூடுதலாக ஒரு வைப்ரேஷனுக்கு வரும் அப்படிங்கிறது நமக்கு எல்லாரும் தெரியும். அமாவாசை, பௌர்ணமி இந்த நாட்களில் இந்த மாதிரி தாந்திரிகம் பண்ணுறவங்க, மாந்திரிகம் பண்ணுறவங்க மட்டும் இல்லாமல் தியானத்தில் ஈடுபடுறவங்க எல்லாருமே இது முக்கியமான நாள். ஏன்னா ஒரு தடவை சொன்னால் பல முறை சொன்ன அந்த மந்திரத்தினுடைய அந்த பலன் நமக்கு கிடைக்குங்கிறது ஐதீகம். அதனால நம்ம முன்னோர்களை வரவேற்கும் விதமாக இந்த ஆடி அமாவாசை இந்த மாதிரி நல்ல நாட்களில் தை அமாவாசையில், நாளைக்கு தை அமாவாசை இல்லையா, முக்கியமான நாள். அதனால நம்ம என்ன பண்ணணும், முன்னோர்களை வரவேற்கணும். குலதெய்வம், முன்னோர்கள் தான் குலதெய்வம். குலதெய்வம் வேற, முன்னோர்கள் வேற அப்படிங்கிறது இல்லை. சில பேர் குலதெய்வம் தெரியாதவங்க முன்னோர்களுடைய பேரை படிப்படியாக சொல்லிட்டு போனாலே குலதெய்வம் தெரிஞ்சிடும். அதனால தான் நான் வந்து அடிக்கடி கேட்பேன், முன்னோருடைய பேரை கேட்பேன். அப்பா பேர் என்ன, தாத்தா பேர் என்ன, அவங்க அப்பா பேர் என்ன சொல்லி குலதெய்வம் தெரியாதவங்க சில பேர் வெளிநாடுகளில் வாழக்கூடியவங்களுக்கு அப்படி இருக்குது. அதனால நாளைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம செய்ய வேண்டியிருக்குது. என்ன விஷயம்னா, அதாவது சமைத்து நாளைக்கு எங்க இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி பரவாயில்ல, இந்தியாவில இருந்தால் பிரச்சனை கிடையாது, அவங்களுக்கு சமைத்து கண்டிப்பாக கிடைக்கும். பக்கத்தில் இருக்கிற நாட்டு மருந்து கடையில் சமைத்து கிடைக்கும். நாட்டு மருந்து கடையில் இல்லை, நான் கிராமங்களில் வாழ்கிறேன்னா மா சொல்லி இருக்கு இல்லையா, இந்த சமைத்து குச்சிகள், மா அது வந்து மா குச்சிகள், அப்புறம் வந்து வேப்பங்குச்சி, அரசங்குச்சி, ஆலங்குச்சி, இந்த மாதிரிலாம் சேகரித்து வச்சுக்கிட்டு, தர்ப புல் எதையும் சேகரித்து வச்சுக்கிட்டு, சின்னதாக தட்டு, இதுக்கெல்லாம் யாராவது வரணும் இல்லை, எல்லாம் நாளைக்கு பிஸியாக இருப்பாங்க. நாளைக்கு எல்லாமே பிஸியாக இருப்பாங்க. பிஸி மீன்ஸு நம்மளே நமக்காக செஞ்சுக்கிறது. இதுக்கெல்லாம் வந்து குருக்கள் தேவையில்லை, ஐயரை தேடி போகணும் அவசியம் இல்லை. கிடைச்சா அவங்க செஞ்சால் ரொம்ப சந்தோஷம், அதை பற்றி வேணான்னு சொல்லலை. கிடைக்காதவங்க, வெளிநாடுகளில் இருக்கிறவங்க, வெளியூரில் இருக்கிறவங்க, முடியாதவங்க இதை செய்யலாம். நம்ம வீட்டு பக்கத்தில் என்ன மரம் இருக்குதோ, அரச மரம், வேப்ப மரம், இந்த மாதிரி இந்த ஆலமரம், இந்த மாதிரி இருக்கிற குச்சிங்களை, மாங்குச்சி, இதெல்லாம் சேகரித்து வச்சுக்கிட்டு உங்கள் வீட்டிலே சின்ன பாண்டு அல்லது தகடு, இந்த மாதிரி பிளேட்டு, இந்த மாதிரி வச்சுட்டு அதை மண்ணை கொண்டு வந்து கொஞ்சம் நிரப்பிக்கலாம். ஒரு தட்டு மண் போட்டால் போதும். வீட்டில் வச்சுக்கிட்டு நான் சொல்கிற மந்திரத்தை சொல்லுங்க. சொல்லிட்டு அந்த யாகத்தை நாமளே பண்ணலாம். அப்பாவை நினச்சிக்கிட்டு சாயப்பா நினச்சிக்கிட்டு இந்த அமாவாசை திருநாளில் என்னுடைய முன்னோர்கள் எல்லாம் என்னை வந்து பார்க்க வேண்டும், பார்க்கின்ற பொழுது என்னை வாழ்த்த வேண்டும், மனமாற அவர்களை எல்லாம் வரவேற்கிறேன். எங்கள் அப்பா பேர் தெரியலனா பரவாயில்ல, எங்கள் அப்பா பேர் கண்டிப்பாக தெரியும், தாத்தா பேர் தெரியும், அவங்க அப்பா பேர் தெரியாது. ஸோ பெரிய பேர் தெரியலனாலும் பரவாயில்ல, அவங்க ஆண் முன்னோர்களாக இருந்தாலும் பெண் முன்னோர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் எங்களை வந்து வாழ்த்துங்கள், மனதார வாழ்த்துங்கள், நாங்கள் நலமாக இருக்க வேண்டும், எங்கள் குலம் படிப்படியாக வரக்கூடிய அந்த குலம் நீங்கள் எப்படி அனைவரும் வாழ்த்தி உங்களுடைய பெண் முன்னோர்கள் வாழ்த்தினார்களோ அதுபோல எங்களுடைய முன்னோர்களாக இருக்கிற நீங்கள் எங்களை வாழ்த்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யாகம் நம்ம பண்ணணும். யாகம் அதுதான். இந்த சமித்துகளெல்லாம் சேகரிச்சோம் இல்லையா, அந்த சமித்துகள்லாம் சேகரித்து வச்சுட்டு ஒரு தட்டில் பாண்டில் மண்ணை போட்டுட்டு நிரப்பிட்டு, ஏன்னா கீழே இருக்கிற தரை வந்து வீணாகக்கூடாது, அதனால அந்த தட்டில் பாண்டோ அல்லது ஏதோ ஒரு வீட்டில் இருக்கும், அல்லது பழைய தகடு மாதிரி ஏதாவது இருக்கும். முறம் தேவையில்லை, முறம் இருந்ததுன்னா அதை எடுக்காதீங்க, இரும்பு முறம் தான் எடுக்காதீங்க. அது மாதிரி வேற எதனா இருக்கும், அதை எடுத்து வச்சுட்டு பண்ணுங்க. அதில் மண்ணை நல்லா நிரப்பிட்டு சூடு உள்ளே போகாமல் இந்த குச்சிகளை போட்டு பண்ண வேண்டிய விநாயகரை கும்பிட்டுட்டு விநாயகர் மந்திரம் உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லுங்க. அதை சொல்லிட்டு, அதாவது பாலும் தெளிதேன்னு சொல்லுங்க. உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுமோ அந்த விநாயகர் மந்திரத்தை சொல்லுங்க. அதுக்கு பிறகு நம்ம பாபாவுக்கு சொல்ல வேண்டிய மந்திரம் என்னன்னா, இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா நீண்ட நாள் தடைப்பட்ட காரியங்கள் கண்டிப்பாக நிச்சயமா முடியும், உடைப்பட்டு முடியும். தடைப்பட்டதெல்லாம் உடைப்பட்டு முடியும், நல்லதா முடியும். தடையெல்லாம் உடைஞ்சிரும், நமக்கு நல்லது வேணுமோ அது கிடைக்கும். அப்படிங்கிறதுனால தான் நான் சொல்றேன். நினைத்த காரியம் கைகூடும், அப்பா முடிச்சு கொடுப்பாரு, அதுக்காக சொல்றேன். அந்த நேரத்தில் இந்த யாகத்துல சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் திரியம்பக் சாயி மிருத்வசாயி காரிய சித்தி குரு குரு சுவாகா. ஓம் ஓம் திரியம்பக் சாயி, திரியம்பகேஸ்வரர் இருக்கார் இல்லையா, அதுதான் இது. ஓம் திரியம்பக் சாயி மிருத்வ சஞ்சீவி காரிய சித்தி குரு குரு சுவாகா. ஓம் திரியம்பக் சாயி மிருத்வ சஞ்சீவி காரிய சித்தி குரு குரு சுவாகா. இது எழுத்து வடிவில் நான் காமிக்கிறேன் பாருங்களேன். இது வந்து உங்களுக்கு புரிஞ்சதுனாக்கா இதை அப்படியே நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். இங்கே பாருங்க, ஓம் திரியம்பக் சாயி மிருத்துவ சஞ்சீவி காரிய சித்தி குரு குரு சுவாகா. 108 முறை சொல்லுங்க. ஓம் திரியம்பக் சாயி மிருத்துவ சஞ்சீவி காரிய சித்தி குரு குரு சுவாகா. 108 முறை சொல்லுங்க இதை. ஏன்னா இது வந்து இது சொல்லி நேரம் இல்லை எனக்கு. நேரம் இல்லாததுனால உங்களுக்கு வந்து இப்படி நான் வந்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. எடிட்டர்கிட்ட போயிட்டு வந்தால் லேட் ஆகும் இல்லையா, அதனால நான் அதை சொல்கிறேன்.
ஓம் திரியம்பக் சாயி மிருத்துவ சஞ்சீவி காரிய சித்தி குரு குரு சுவாகா. ஓம் திரியம்பக் சாயி மிருத்துவ சஞ்சீவி காரிய சித்தி குரு குரு சுவாகா. ஓம் திரியம்பக் சாயி மிருத்துவ சஞ்சீவி காரிய சித்தி குரு குரு சுவாகா. ஓம் திரியம்பக் சாயி மிருத்துவ சஞ்சீவி காரிய சித்தி குரு குரு சுவாகா. ஓம் திரியம்பக் சாயி மிருத்துவ சஞ்சீவி காரிய சித்தி குரு குரு சுவாகா. ஓம் திரியம்பக் சாயி மிருத்துவ சஞ்சீவி காரிய சித்தி குரு குரு சுவாகா. ஓம் திரியம்பக் சாயி மிருத்துவ சஞ்சீவி காரிய சித்தி குரு குரு சுவாகா. ஓம் திரியம்பக் சாயி மிருத்துவ சஞ்சீவி காரிய சித்தி குரு குரு சுவாகா. ஓம் திரியம்பக் சாயி மிருத்துவ சஞ்சீவி காரிய சித்தி குரு குரு சுவாகா. ஓம் திரியம்பக் சாயி மிருத்துவ சஞ்சீவி காரிய சித்தி குரு குரு சுவாகா. இதை கற்பூரம் வச்சு அந்த சமத்தெல்லாம் வந்து ஏற்றி ஹோமம் பண்ணி அந்த ஹோமத்தில் இதெல்லாம் போடுங்க. இது மந்திரத்தை சொல்லுங்க. இந்த ஹோமத்தை இது பண்ணிட்டு கடைசியாக ஒரு ரூபா முடிச்சு சிகப்பு துணியில் கட்டி அதில் வந்து போடுங்க. கடைசியாக போடுங்க. அது வந்து கிளைமாக்ஸ் மாதிரி போடுவாங்க இல்லையா, நம்ம குருக்கள் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் போடுங்க, தப்பு இல்லை. அந்த நேரத்தில் இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே போடுங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. நீங்கள் நினச்ச காரியம்லாம் நிறைவேறும். வெளிநாட்டில் இருக்கிறேன், எனக்கு கிடைக்கல, நான் தனியாக ஒரு ரூமில் இருக்கேன் அப்படின்னாக்கா பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாதாரணமாக ஒரு மஞ்சள் கொம்பு எடுத்துங்க, அதை வந்து சுடுங்க, விளக்கில் சுடுங்க, அதுதான் ஹோமம் அப்படி நினச்சிட்டு பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இல்லை ஒரு தர்பம் இருந்தால் தர்பம் எடுத்து விளக்கில் சுட்டு அதை வந்து சின்ன நெய் கிண்ணம் இருக்கு இல்லையா, நெய் கிண்ணத்தில் அந்த தர்பையை சுட்டு விளக்கில் சுட்டு அதில் போட்டுக்கோங்க. அதுதான் ரக்ஷை, நம்மளை காக்கக்கூடிய ரக்ஷை. அந்த நேரத்தில் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் திரியம்பக் சாயி மிருத்துவ சஞ்சீவி காரிய சித்தி குரு குரு சுவாகா. ஓம் திரியம்பக் சாயி மிருத்துவ சஞ்சீவி காரிய சித்தி குரு குரு சுவாகா. இந்த மந்திரத்தை சொல்லுங்க. சொல்லிட்டு அமாவாசை இல்லையா நாளைக்கு, இந்த அமாவாசையில் தை அமாவாசையில் முக்கியமான அமாவாசை, அப்பா அம்மாலாம் வரும். அதான் நான் இல்லாத அப்பா அம்மா, எனக்கு அப்பா அம்மா இல்லை, அதனால சொல்லிட்டு தப்பா. சில பேருக்கு, நிறைய பேருக்கு அம்மா அப்பா இருப்பாங்க, அவங்களாம் நல்லபடியாக வாழணும், அவங்க அப்பா அம்மாலாம் நல்லா இருக்கணும், தீர்க்க ஆயுஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் அவங்களெல்லாம் வாழ்த்துறேன். அதனால இல்லாதவங்க, தாத்தா பாட்டி இல்லாதவங்க கூட சொல்லலாம், இந்த மந்திரத்தை சொல்லலாம். மந்திரத்தை சொல்லிட்டு என்னுடைய காரியமெல்லாம் சித்தியாகணும், நான் நல்லபடியாக வாழணும், முன்னோர்களெல்லாம் நான் வந்து வாழ்த்தணும்னு சொல்லிட்டு சொல்லி வாழ்த்திட்டு, பக்கத்தில் பசு இருந்தா அல்லது ஏதாவது ஆடு மாடு எது பார்க்குறீங்களோ அதுக்கு ஒரு பச்சிலை, ஒரு கீரை கட்டு, ஒரு அகத்திக்கீரை கட்டு கொடுக்கலாம். நான் வெளிநாட்டில் இருக்கிறேன், ஒரு நாய்ங்களுக்கு பிஸ்கட் கொடுக்கலாம், இல்லை பூனைக்கு ஏதாவது தரலாம், ஏதாவது ஒரு காக்கைக்கு வந்து அன்னம் விடலாம். இந்த பூஜையை முடித்த பிறகு நீங்கள் வந்து அப்பாவுக்கு ஏதாவது பண்ணலாம். ஏதாவது பண்ணியிருப்பீங்க இல்லையா, ஸ்வீட் ஏதாவது பண்ணியிருப்பீங்க, எல்லாம் நீங்கள் சாப்பிட்றதுக்கு ஏதாவது சமையல் பண்ணீங்க இல்லையா, அதை எடுத்து போய் அப்பா அம்மா சாயப்பா கிட்ட வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அதை கொண்டு போய் காக்காய்க்கு வைக்கலாம். காக்கை சாப்பிட்டா முன்னோர்கள் சாப்பிட்ட மாதிரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால காக்கைக்கு வைக்கலாம். அதன் பிறகு இது வந்து முக்கியமான விஷயம், அன்னதானம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்ம வந்து கருணையோடு இல்லாத அந்த ஜந்துகளுக்கு, மனுஷருக்கு, மக்களுக்கு தர்றது வந்து முக்கியமான விஷயம். அதுதான் திருமூலர் சொல்லிக்கிறார், அந்த பாட்டில் சொல்லிக்கிறார் திருமூலர், யாவர்க்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, கடவுளுக்கு ஒரு துளசி, இந்த மாதிரி கடவுளுக்கு ஒரு பூ, ஒரு புஷ்பம் படைக்கிறோம் இல்லையா, அதுதான் யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை. பசுவுக்கு ஒரு வாயுரை, ஒரு சின்ன ஒரு அகத்திக்கீரை கொடுத்தீங்கனால போதையா, உன் புண்ணியம் கிடைக்கும் அவங்களுக்கு சொல்றாரு. யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, அன்னதானம் கொடுக்குறோம் இல்லையா, யாருக்காவது ஏழைங்களுக்கு தர்றோம் இல்லையா, கண்ணுக்கு தெரிஞ்சு சாப்பாடு எல்லாம் பசியா இருக்கிறாங்க அவங்களுக்கு யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவருக்குமாம் பிறர்க்கு ஒரு இன்னுரை தானே. எல்லாத்தோட முக்கியமானது இது. கோபமா பேசுறோம் இல்லையா, யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, உனக்கு நேரம் இல்லை, பக்கத்துல துளசி இல்லை, விட்டுற வீடு இதை பரவாயில்லன்றாரு. யாரு? நான் சொல்லல, திருமூலர் சொல்றாரு. யாவருக்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை. எனக்கு அகத்திக்கீரை இருக்குது, பசு கிடைக்கல, பசு இருக்குது, அகத்திக்கீரை கிடைக்கல, சரி அதை கூட விட்டுருப்பா பரவாயில்ல. யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, ஒரு அன்னதானம் பண்ணு, ஒரு ஏழைக்கு ஒரு ஒரு 10 ரூபாய்க்கு இதான் வாங்கி கொடு, உன்னால முடிஞ்சது கொடு, உன் தகுதி கொடுன்றார். இதுவும் முடியல, என்னால் ஒன்றும் முடியல, என்னதான் பண்ணணுன்றாரு. என்னதான் பண்ணணும்? புண்ணியமா பண்றதுக்கு என்ன பண்ணணும்? யாரையும் நோகடிக்காம, யாரையும் நோகடிக்காம இரு, நல்லபடியா அவங்கள வந்து பேசு, நடத்து. யாவருக்குமா பிறர்க்கு ஒரு இன்னுரை தானே. நல்ல வார்த்தையை பேசு, சாப்பிட்டா இது, யாரையும் கடிஞ்சிக்காத, யார் மேல வள்ளுன்னு விழாத, ஒருத்தர் வந்து அதாவது வந்து அவங்க கஷ்டப்படுற மாதிரி பேசாத, ஒரு வார்த்தை பேசாத அப்படிங்கிறார். யாரு? நான் இல்லை, திருமூலர் சொல்றார். இதுவே மிகப்பெரிய ஒரு ஹோமம் பண்றதுக்கு சமம். இந்த மாதிரி பண்ணோம்னா டெய்லி டெய்லி நம்ம ஹோமம் பண்றதுக்கு சமம். எப்படி? இந்த மாதிரி சாஃப்டா பேசி சந்தோஷமா இருந்து எல்லாரையும் நல்லபடியா நடத்திக்கிட்டு இருந்தேன்னாக்கா இதுவே வந்து மிகப்பெரிய ஹோமம் பண்ணதுக்கு சமம். அப்படி இருந்தாலே நம்ம பிள்ளை நல்லா இருக்கிறான்றதை பார்த்துட்டு நம்ம முன்னோர்களெல்லாம் வந்து நம்மளை பார்த்து வாழ்த்துவாங்க, நம்மளை எல்லாரும் வணங்குவாங்க. தெய்வம் நம்மக்கிட்ட வாழுது, இந்த மாதிரி தெய்வம் வந்து நமக்கு நம்மளோட இருக்குது, வாழுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம எல்லாரும் நம்மளை வந்து வணங்குவாங்க. வணங்கக்கூடிய ஒரு நல்ல நிலைக்கு நாமும் வருவோம். அதுதான் சொல்றாரு திருமூலர். அவரும் ஒரு குரு தானே. அவரும் மிகப்பெரிய பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இன்னும் வாழ்ந்து கொண்டிருப்பதாக நம்பக்கூடிய ஒரு தமிழ் குரு. அவரும் ஒரு குரு தானே.
நம்ம வந்து பாபாவே, அவதார் பாபாவே வந்து தமிழர் தான். அதனால எல்லா குருமார்களும் நமக்கு சமம் தான், நம்ம சாயப்பாவும் சமம்தான். இந்த சாய் பாபாவோட மந்திரத்தை மறுபடியும் நான் சொல்றேன். ஓம் திரியம்பக் சாயி மிருத்துவ சஞ்சீவி காரிய சித்தி குரு குரு ஸ்வாகா. நிறைய மந்திரங்கள் நம்ம சொல்லிக்கிட்டு வரோம். நீங்கள் மறுபடியும் மறுபடியும் அதை கேட்குறீங்க. இதை வந்து இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட முடியல என்னால். ஏன்னா நான் எடிட்டிங் பண்ணுறதுக்கு இப்போ அர்ஜென்ட்டாக நம்ம இந்த உங்களுக்கு இந்த செய்தி சொல்கிறதுனால அர்ஜென்ட்டாக சொல்கிறேன். அதனால் இதை வந்து இதில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட முடியலை. அதனால் இதை படிக்கிறவங்க சில பேர் கமெண்ட் பாக்ஸில் நான் போடுறேன், வேணாம் கமெண்ட் பாக்ஸில் நானே திரும்பி போடுறேன், அதை நீங்கள் பார்த்துக்குங்க. அதாவது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடாமல் கமெண்ட் பாக்ஸில் போடுறேன், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு ஒரு இன்னுரை தானே. இந்த குறளை மறக்காதீங்க, இந்த செய்யுளை மறக்காதீங்க. இதை வருஷமெல்லாம் கடைபிடிச்சிட்டு வாங்க. நாளைக்கு அமாவாசைக்கு, தை அமாவாசைக்கு இந்த நல்ல ஒரு சின்ன யோகா, இந்த ஹோமத்தை ரொம்ப முக்கிய சிம்பிளான ஹோமம், இதை பண்ணுங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் இருப்பீங்க கண்டிப்பாக. இன்னும் ஒரு முக்கியமான செய்தி, நாளைக்கு 11 மணிலேருந்து 2:30 மணி வரைக்கும் நம்ம இந்த யூடியூப் சேனலில் பாபா பிரேயர் அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டு நாளைக்கு நடக்கக்கூடிய நம்முடைய பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில், இந்த வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் நடக்கக்கூடிய எல்லா வகையான பஜனை, அப்புறம் ஆரத்தி, அன்னதானம், நாளைக்கு மகா அன்னதானம். ஏன்னா வடை பாயாசத்தோட நாளைக்கு அன்னதானம் பண்ணுறோம். நாளைக்கு யார் பண்ண போகிறதுனாக்கா ஒரு 2-3 பேர் சேர்ந்து பண்ணுறாங்க. முக்கியமாக வந்து தலையாய ஒரு அன்னதான ஒரு உபயதாரர் யாருனாக்கா நம்முடைய இந்த கத்தார் நாட்டை சார்ந்த ராஜலக்ஷ்மி குடும்பத்தில் தான் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் அதை பாருங்கள். அதுக்கடுத்து கூட்டு பிரார்த்தனை இருக்குது, அதை பார்க்கலாம். அதுக்கு பிறகு 5 மணிக்கு மேலே, சாயங்காலம் 5 மணிலேருந்து மறுபடியும் ஆரம்பிக்கும். 5 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் போயிட்டே இருக்கும். அப்போவும் வந்து நம்முடைய உற்சவ பாபாவுக்கு 32 வகையான சிறப்பு திரவியங்களை வச்சு சிறப்பு அபிஷேகம் அது பண்ணுறோம். அதுக்கு பிறகு மறுபடியும் கூட்டு பிரார்த்தனை இருக்குது. இதில் கலந்துக்கங்க. உங்களுடைய பிரார்த்தனைகளை இதே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இதை பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை தெரிவிங்க. இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை பார்த்துட்டு வந்துட்டுருக்கீங்க. ரொம்ப எளிமையாக அது ஆர்கானிக்காக சொல்லிட்டு வரேன். இதை வந்து செயற்கையாக எதுவும் பண்ணுறதில்ல. என்ன நடக்குதோ அப்படியே காமிக்கிறோம், என்ன நினைக்கிறோமோ அப்படியே பேசுகிறோம். அதனால் இது ஆர்கானிக்காக போகுது. இதுக்கெல்லாம் ஆர்கானிக்காக போகிறதுனால உண்மைத்தன்மையை மட்டும் சொல்கிறதுனால உங்களை உங்களை நாங்கள் சந்தோஷமாக வச்சுக்கிறதும் உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கறதும் தான் அப்பா சொன்னதை கடைப்பிடிச்சிட்டு வர்றது தான் எங்களுடைய வேலை. அதனால் இதை உங்களுடைய மேலான கருத்துக்களை தெரிவிங்க. அப்போ இன்னும் நாங்கள் இதில் தப்பு இருந்தால் அதை வந்து சரி பண்ணிவிட்டு மேலும் இன்னும் நேர்த்தியாக, இன்னும் பூர்த்தியாக, இன்னும் தொடர்ச்சியாக எங்களுக்கு வந்து செய்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எங்களோட இணைஞ்சிருந்த உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி தெரிவித்து விட்டு அடுத்த பதிவுகளை நம்ம சந்திப்போம். அது வரைக்கும் நம்ம நிறைய சிந்திப்போம், செயல்படுவோம். சரியா? நாளைக்கு இந்த ஹோமத்தை செய்வோம். நம்மளோட இணைஞ்சிருப்போம், எல்லாரும் இணைஞ்சிருப்போம், ஒற்றுமையாக இருப்போம், ஒழுக்கமாக இருப்போம், ஓங்கி வளர்வோம். பாபா தரிசனம், பாபை விமோச்சனம், வியாழன் தரிசனம், விடியல் நிதர்சனம். வண்டலூர் வருபவர்கள் வலியெல்லாம் மறப்பார்கள். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.